வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். மீனவர்களின் பொது சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்று புதுச்சேரி அரசை அரசியல் கட்சிகள், மீனவர் அமைப்புகள் வலியுறுத்தியுள்ளது. சுதேசி பாரதி மில்களை அரசு நிர்வாகம் மூடியதாக அறிவிக்கப்பட்டதை எதிர்த்து புதுச்சேரி தொழிலாளர்கள் நீதிமன்றத்தில் நான்கு ஆண்டுகளாக விசாரணையில் இருந்து வரும் வழக்கில் விரைந்து தீர்ப்பு வழங்க புதுச்சேரி நீதிமன்ற மாண்பு தலைமை நீதிபதி அவர்கள் தலையிட கோரிக்கை வலியுறுத்தி சுதேசி பாரதி மில் தொழிலாளர்கள் உரிமை பாதுகாப்பு சங்கம் செய்தியாளர்கள் சந்திப்பு நடத்தினர். நயினார் மண்டபம் நாகாத்தம்மன் ஆலய நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு செடல் திருவிழாவை முன்னிட்டு மூவாயிரம் பேருக்கு நடைபெற்ற அன்னதான விழாவை முதலமைச்சர் ரங்கசாமி தொடக்கி வைத்தார். தமிழ்நாடு நாடார் பேரவை சார்பில் ராஜா தியேட்டர் லெனின் வீதி மணிமண்டபம் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. இருநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். மீனவர்களின் பொது சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்று புதுச்சேரி அரசை அரசியல் கட்சிகள், மீனவர் அமைப்புகள் வலியுறுத்தியுள்ளது. தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகளும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இணைந்து மீனவ கிராமங்களும் அதன் பொது சொத்துக்களும் என்ற கையேடு வெளியீடு மற்றும் கலந்துரையாடல் நிகழ்ச்சி புதுவை தமிழ்ச்சங்கத்தில் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகளின் நிறுவனர் ரா மங்கையர் செல்வன் தலைமை தாங்கினார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் எஸ் ராமச்சந்திரன் நோக்க உரையாற்றினார். புதுச்சேரி பாராளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான வைத்தியலிங்கம், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் புதுச்சேரி மாநில அமைப்பாளரும் புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான ரா சிவா ஆகியோர் இணைந்து கடலோர ஒழுங்குமுறை மண்டல அறிவிப்பாணை இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் புதுச்சேரி காரைக்கால் மாவட்டங்களுக்கான அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வெளிவந்த வரைவு கடற்கரை மண்டல மேலாண்மை திட்டங்கள் மீனவர்களை பாதிப்புக்கு உள்ளாக்குவதை வெளிப்படுத்தும் கையேட்டை வெளியிட்டார். இந்த கையேட்டை அனைத்து மீனவ கிராம பஞ்சாயத்து தலைவர்கள் அதை பெற்றுக்கொண்டார்கள். நிகழ்ச்சியில் பாரம்பரிய மீனவ பஞ்சாயத்துகளின் பிரதிநிதிகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில நிர்வாகி சுப்பையா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் புருஷோத்தமன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில அமைப்பாளர் தேவ பொழிலன் மற்றும் பல்வேறு சமூக அமைப்புகள், மீனவ பஞ்சாயத்து நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தனர்.
ஜூலை இருபத்தி ஐந்தில் ஆர்ப்பாட்டம். மீனவர்களின் பொது சொத்துக்களை முழுமையாக கடற்கரை மண்டல மேலாண்மை திட்டங்களில் பதிவு செய்ய வேண்டும். புதுச்சேரி ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு இதுவரை மூன்று வரைவு மேலாண்மை திட்டங்களை வெளியிட்டு திரும்ப பெற்றுள்ளது. சிஆர்இசட் அறிவிப்பாணை இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் கொடுத்துள்ள வழிகாட்டுதல்களை பின்பற்றவில்லை என்ற காரணத்தினால் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வெளிவந்த முதல் வரைவு திட்டங்களில் ஒரு மீனவ கிராமத்தை கூட வரைவு அறிக்கையில் காட்டவில்லை. கடற்கரையும் கடலும் வெறுமையாக இருந்ததை கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் தலைவர்கள் வெளிப்படுத்தினர். எனவே மீனவர்களின் உரிமைகளும் எதிராகவும் பெரு முதலாளிகளுக்கு ஆதரவாகவும் மீனவர்களின் பொது சொத்துக்களை தனியாருக்கு தாரை வார்க்க திட்டமிடும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசை கண்டித்த அனைத்து மீனவ கிராமங்களும் இந்தியா கூட்டணி கட்சிகளும் முற்போக்கு அமைப்புகளும் ஒன்றிணைந்து வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி சுதேசி மில் அருகே மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்துவது என முடிவு செய்யப்பட்டு இக்கலந்துரையாடல் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. சுதேசி பாரதி மில்களை அரசு நிர்வாகம் மூடியதாக அறிவிக்கப்பட்டதை எதிர்த்து புதுச்சேரி தொழிலாளர்கள் நீதிமன்றத்தில் நான்கு ஆண்டுகளாக விசாரணையில் இருந்து வரும் வழக்கில் விரைந்து தீர்ப்பு வழங்க புதுச்சேரி நீதிமன்ற மாண்பு தலைமை நீதிபதி அவர்கள் தலையிட கோரிக்கை வலியுறுத்தி சுதேசி பாரதி மில் தொழிலாளர்கள் உரிமை பாதுகாப்பு சங்கம் செய்தியாளர்கள் சந்திப்பு நடத்தினர். புதுச்சேரி அரசு இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேதியில் இருந்து சுதேசி பாரதி மில்களை மூடிவிட்டதாக அரசு அறிவித்த அறிவிப்பை எதிர்த்து சுதேசி பாரதி மில் தொழிலாளர்கள் உரிமை பாதுகாப்பு சங்கம் அனைத்து தொழிலாளர்களின் ஆதரவுடன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து சுதேசி பாரதி மில்களை அரசு மூடியதாக வெளியிட்டுள்ள அறிவிப்பு செல்லாது என்று முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் தேதி தீர்ப்பினை பெற்றோம். சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியும் புதுச்சேரி அரசு நிர்வாகம் மூடிய மில்களை திறந்து இயக்காமல் மீண்டும் ஒரு டிரிபுனல் வழக்கை அரசு நிர்வாகம் புதுச்சேரி தொழிலாளர் நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தாக்கல் செய்துவிட்டு வழக்கை முடிக்க விடாமல் நான்கு ஆண்டுகள் காலம் கடத்தி வரும் போக்கினை குறித்தும் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புகளை அரசு நிர்வாகம் அமல்படுத்தாமல் காலம் கடத்தி வருவதால் நாற்பதற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இறந்து விட்டார்கள். இத்தகைய சூழலில் தொழிலாளர்கள் நலனை கவனத்திற்கு கொண்டு புதுச்சேரி நீதிமன்ற மாண்பு தலைமை நீதிபதி அவர்களும் சென்னை உயர்நீதிமன்ற மாண்பை தலைமை நீதிபதி அவர்களும் தலையிட்டு வழக்கை முடிவிற்கு கொண்டு வர வேண்டுமென்ற கோரிக்கையை முன்வைத்து அனைத்து தொழிற்சங்க பிரதிநிதிகள் ஒன்றிணைந்து ஊடகம் மற்றும் நாளிதழ் செய்தியாளர்கள் சந்திப்பில் பங்கேற்றனர். இந்நிகழ்வில் சுதேசி பாரதி மில் தொழிலாளர்கள் உரிமை பாதுகாப்பு சங்கம் தலைவர் கே மோகன்தாஸ் ஒன்றிணைந்தார்.
ஏஐடியூசி தொழிற்சங்கத்தின் கௌரவ தலைவர் தோழர் அபிஷேகம், ஏஐடியூசி தொழிற்சங்கத்தின் மாநில தலைவர் தோழர் சேபு சங்கரன், அதிமுக தொழிற்சங்கம் பாப்புசாமி, நாம் தமிழர் ரமேஷ், எல்என்டி தொழிலாளர் கிருஷ்ணமூர்த்தி, புதுச்சேரி தொழிலாளர் நீதிமன்றத்தின் வழக்கில் பங்கேற்று வரும் ஐம்பதற்கும் மேற்பட்ட சுதேசி பாரதி மில் ஆண் பெண் தொழிலாளர்கள் அனைவரும் பங்கேற்றார்கள். கே மோகன்தாஸ், சுதேசி பாரதி மில் தொழிலாளர்கள் உரிமை பாதுகாப்பு சங்கம், புதுச்சேரி. கைபேசி எண் எட்டு எட்டு ஏழு பூஜ்ஜியம் ஒன்று எட்டு இரண்டு பூஜ்ஜியம் ஆறு எட்டு. நயினார் மண்டபம் நாகாத்தம்மன் ஆலய நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு செடல் திருவிழாவை முன்னிட்டு மூவாயிரம் பேருக்கு நடைபெற்ற அன்னதான விழாவை முதலமைச்சர் ரங்கசாமி தொடக்கி வைத்தார். புதுச்சேரி நயினார் மண்டபம் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் மற்றும் அருள்மிகு முத்து மாரியம்மன் ஆலயங்களின் நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு செடல் உற்சவம் கடந்த பத்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து நாகமுத்து மாரியம்மனுக்கு பல்வேறு அபிஷேகங்கள், சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு பால்குடம் மற்றும் முளைப்பாரி எடுத்து பக்தர்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினார்கள். இன்று செடல் திருவிழாவை நடைபெற்றது. இந்த நிலையில் திருவிழாவிற்கு வந்திருந்த பக்தர்களுக்கு அன்னதான குழு சார்பில் தனியார் திருமண மண்டபத்தில் அன்னதான விழா நடைபெற்றது. இந்த விழாவை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். அன்னதான குழு தலைவர் ஐயப்பன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் ஏராளமான நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் சுமார் மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நயினார் மண்டபம் நாகத்தம்மன் ஆலய செடல் திருவிழாவிற்கு வந்திருந்த பக்தர்களுக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் பிரதர் சார்பில் அன்னதான விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா கலந்து கொண்டு அன்னதான விழாவை தொடக்கி வைத்தார். இதில் ஏராளமான நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். விழாவில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்காக அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழ்நாடு நாடார் பேரவை சார்பில் ராஜா தியேட்டர் லெனின் வீதி மணிமண்டபம் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை, இருநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நமது பாரத பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூத்தி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு புதுச்சேரி மாநில தமிழ்நாடு நாடார் பேரவை சார்பில் செயலாளர் கே சுவாமி நாடார் அவர்கள் வாழ்த்துக்களுடன் தலைவர் ஆர் குமார் நாடார், பொருளாளர் இ கே ராஜா நாடார் தலைமையில் மற்றும் துணைத் தலைவர்கள் சக்திவேல் நாடார், பி எம் காமராஜ் நாடார், யுவராஜ் நாடார், துணை செயலர் பாண்டியன் நெடுஞ்செழியன் நாடார், மாரிமுத்து நாடார், செயற்குழு உறுப்பினர்கள் ஏ கணேசன் நாடார், குருசாமி நாடார், தங்க பிரகாசம் நாடார், மருதகாசி நாடார், கருத்த பாண்டியன் நாடார், குணசேகர் நாடார், ராமர் நாடார், முருகன் நாடார் முன்னிலையில் இன்று காலை ஏழு மணிக்கு பாலாஜி திரையரங்கம் அருகில் இருந்து புறப்பட்டு ராஜா திரையரங்கம் சதுக்கத்தில் அமைந்துள்ள பெருந்தலைவர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. பின்பு சாரம் லெனின் வீதியில் அமைந்துள்ள பெருந்தலைவர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கருவடிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள காமராஜர் மணிமண்டபம் சென்று மாலை அணிவிக்கப்பட்டது. பிறகு பதினோரு மணியளவில் நமது தமிழ்நாடு நாடார் பேரவையை வைத்த இருநூறு நபருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நமது தமிழ்நாடு நாடார் பேரவை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் பேரவை சொந்தங்கள் அனைவரும் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர். செய்தி தொடர்பாளர் திரு சிவசுப்பிரமணியன் நாடார் நன்றி கூறினார். நயினார் மண்டபம் நாகமுத்து மாரியம்மன் கோவிலில் நாற்பத்தி இரண்டாவது செடல் திருவிழாவை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் செடல் போட்டு நாகமுத்து மாரியம்மனை வழிபட்டனர். அங்கு வரும் பக்தர்களுக்கு முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் அன்னதானம் வழங்கினார். உடன் சகோதரர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட இளங்கோ நகர் வார்டு சுப்ராயப்பிள்ளை சத்திரம் கென்னடி நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அருள்மிகு அரச மரத்தடி புத்து மாரியம்மன் திருக்கோவில் ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு இன்று ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு கணபதி ஹோமம், காப்பு கட்டுதல் போன்ற விழாவுடன் வெகு சிறப்பாக துவங்கியது. இவ்விழாவில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான திரு ஜி நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் இவ்விழாவில் திருக்கோவில் நிர்வாகிகளும் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த ஊர் முக்கிய பெரியோர்களும் பலர் கலந்து கொண்டனர்.
स्वाहा। ஓம் தத்புருஷாய வித்மஹே.
புதுச்சேரி மாநில டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக் கல்லூரியில் மாணவர்களுக்காக செயல்பட்டு வந்த பேருந்துகள் கட்டண பாக்கி காரணமாக நிறுத்தப்பட்டது. இதனால் கல்லூரிக்கு செல்லும் மாணவர்கள் பெரும் பாதிப்பு சந்தித்ததனால் இன்று சட்டக்கல்லூரி மாணவர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தை தொடங்கினார்கள். கல்லூரி நிர்வாகம் இரண்டாம் நாள் அவகாசம் கேட்டதினால் போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது. பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருபுவனை தொகுதி சிலுக்காரிபாளையம் அரசு தொடக்கப் பள்ளிக்கு ஸ்மார்ட் டிவி, மாணவர்களுக்கு காலணிகள், கல்வி உபகரணங்கள் புதுச்சேரி காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி வழங்கினார். பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழா புதுச்சேரி முழுவதும் கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி திருபுவனை தொகுதியைச் சேர்ந்த சிலுக்காரிபாளையம் அரசு ஆரம்ப பள்ளியில் காமராஜர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சி வட்டார காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் வேலு தலைமையில் மாவட்ட காங்கிரஸ் செயலாளர் ஹரிகிருஷ்ணன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி கலந்து கொண்டு பள்ளிக்கு ஸ்மார்ட் டிவி, மாணவர்களுக்கு காலணிகள், நோட்டு புத்தகங்கள் வழங்கினார். விழாவில் மாநில காங்கிரஸ் பொதுச் செயலாளர் தனுசு மற்றும் வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் Jayakumar, Thulasinga Perumal, P C C Natarajan, Jayapal, Sundaramoorthy, Karthikeyan, Amirtharaj, மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் சிவபிரகாசம், கோதண்டபாணி, வட்டார காங்கிரஸ் துணைத் தலைவர் முருகன், வட்டார காங்கிரஸ் நிர்வாகிகள் கந்தசாமி, சேகர் ரவி, தட்சிணாமூர்த்தி, பன்னீர்செல்வம், குப்புசாமி, லோகநாதன், வெங்கடேசன், திலோத், கணேசன், பிரகாஷ், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் தீனதயாளன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். மீனவர்களின் பொது சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்று புதுச்சேரி அரசை அரசியல் கட்சிகள், மீனவர் அமைப்புகள் வலியுறுத்தியுள்ளது.
சுதேசி பாரதி மில்களை அரசு நிர்வாகம் மூடியதாக அறிவிக்கப்பட்டதை எதிர்த்து புதுச்சேரி தொழிலாளர்கள் நீதிமன்றத்தில் நான்கு ஆண்டுகளாக விசாரணையில் இருந்து வரும் வழக்கில் விரைந்து தீர்ப்பு வழங்க புதுச்சேரி நீதிமன்ற மாண்பு தலைமை நீதிபதி அவர்கள் தலையிட கோரிக்கை வலியுறுத்தி சுதேசி பாரதி மில் தொழிலாளர்கள் உரிமை பாதுகாப்பு சங்கம் செய்தியாளர்கள் சந்திப்பு நடத்தினர். நயினார் மண்டபம் நாகாத்தம்மன் ஆலய நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு செடல் திருவிழாவை முன்னிட்டு மூவாயிரம் பேருக்கு நடைபெற்ற அன்னதான விழாவை முதலமைச்சர் ரங்கசாமி தொடக்கி வைத்தார். தமிழ்நாடு நாடார் பேரவை சார்பில் ராஜா தியேட்டர் லெனின் வீதி மணிமண்டபம் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. இருநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.